எடுத்தது. சிறு வயது முதற்கொண்டு நீரே இந்த பிள்ளையின் நம்பிக்கையாகவும் நீரே போதித்து வழிநடத்தி ஆச்சரியமான கிருபைக்குள்ள கொண்டு வந்து பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். மகனுக்கு அதற்கு வேண்டிய ஆண்டவருடைய கிருபையையும் ஆண்டவர் பலனையும் கட்டளையிட்டு தேவ தயவும் உடைய பிள்ளையோடு கூட இருந்ததுக்காக ஸ்தோத்திரம்.
Yes. Amen.
ஆண்டவர் இந்த குடும்பத்துக்கு கொடுத்த இந்த குழந்தை நல்ல ஜெபிக்கிற குழந்தையாய், உம்மை துதிக்கிற குழந்தையாய், ஆராதிக்கிற குழந்தையாய் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு நல்ல குழந்தையாய் சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கட்டும்.
Yes.
மகளை ஆசீர்வதியும்.
Amen.
அவளை தேவன் கொடுத்து இந்த குடும்பத்தில் இணைத்து ரெண்டு பேரையும் நீர் எடுத்து பயன்படுத்தி நாமத்தை மகிமைப்படுத்தும். இது அடியான் செய்கிற அந்த ஜெபம் டிவி நல்ல விதத்தில் வளர்ந்து வர, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க, அநேக மக்கள், அநேக சாட்சிகள், அநேகருடைய ஆண்டவரே வாழ்க்கை சரிதைகள் வரட்டும்.
Yes.
இன்னும் பெரிய காரியங்களை செய்யும் நல்ல செய்திகள் வரட்டும். கூட இருக்கிற ஊழியர்கள் எல்லாரையும் ஆசீர்வதித்து இந்த ஆண்டிலே பெரிய காரியங்களை செய்யும்படி ஜெபிக்கிறோம். நாமத்தை மகிமைப்படுத்தும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கிருபையினால் மறைத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen. Amen.